மரண தண்டனையே கொடுத்துருக்கணும். என்ன அவ்வளவு ஹைனஸ் கிரைம் இது, கொடூர குற்றம், படு பயங்கர மகா பாதகர்கள் அத்தனை பேருமே. மரண தண்டனை கொடுக்கணும்னு யாரும் பெட்டிஷன் ஃபைல் பண்ணல. பண்ணியிருந்தா நாங்க மரண தண்டனையே மாத்தி என்ஹான்ஸ்மெண்ட் பண்ணியிருப்போம். குஜராத் கவர்மெண்ட் அவசர அவசரமா பரிசீலித்து ஒரு டேல வந்து ரிலீஸ் பண்ணிடுறாங்க. அவங்கள மாலை மரியாதை எல்லாம் போட்டு பெரிய பட்டாசெல்லாம் வெடிச்சு ஸ்வீட்லாம் கொடுத்து ஒரு பெரிய பயங்கரமான படுபாதக குற்றவாளிகள்.
கொண்டாடி ஸ்வீட்லாம் கொடுத்து
அதுதான் வந்து இந்தியா பூரா ஒரு பெரிய ஷாக் ஆச்சு. எங்களுக்கு கிடைச்ச ஒரே ஒரு இல்லீகாலிட்டி என்ன அப்படின்னா, ட்ரையல் நடந்தது மகாராஷ்டிரா, தண்டனை கொடுக்கப்பட்டது மகாராஷ்டிரா மாவட்ட நீதிமன்றம், அந்தஸ்துடைய நீதிமன்றம், தண்டனை உறுதி செய்யப்பட்டது மகாராஷ்டிரா high court.
மகாராஷ்டிரா உயர்நீதிமன்றம்.
அப்ப அப்ராபரியேட் கவர்மெண்ட்டுங்கிறது என்ன? குஜராத்துடைய முன்கூட்டியே விடுதலை செய்த உத்தரவு வந்து நாங்கள் ரத்து பண்ணிடுறோம். 2 வாரத்துக்குள்ள அவங்க வந்து மறுபடியும் ஜெயிலுக்கு போயிடணும். முன்கூட்டியே எங்களை விடுதலை செய்யுங்கன்னு மனுவை தாக்கல் பண்றதை நாங்கள் தடுக்க முடியாது. அதை நீங்க தாக்கல் பண்ணுங்க.
இந்த ரோல் வந்து மகாராஷ்டிராவுக்கு தான் இருக்கு அப்படின்ற விஷயத்தை கோட் பண்ணி தான் சொல்லியிருக்காங்க.
ஆமா, அங்க அவங்க முடிவு பண்ணிட்டு போட்டோம். இப்போதைக்கு வந்து குஜராத் அரசு பிறப்பித்த இந்த உத்தரவு செல்லாது.
செல்லாது. இரண்டு நீதிபதிகள் கொண்ட அந்த உத்தரவு அப்படிங்கிறது, அந்த ஜட்ஜ்மெண்ட்டை மீண்டும் வந்து இது செல்லாது அப்படிங்கிறதுக்கான சட்ட ரீதியான ஏதாவது பாயிண்ட்ஸ் இருக்கா? அந்த
ரீகால் பண்ணலாம், நீங்க ஓவர் ரூல் பண்ண முடியாது. ஆனா என்ன பொறுத்த வரைக்கும் இவங்க எல்லாம் பயங்கரமான கொடூர குற்றவாளிகள், சமுதாயத்துக்கே த்ரெட். ஸோ இவங்களெல்லாம் முன்கூட்டியே விடுதலை பண்ணாங்க அப்படின்னா நம்ம இந்திய தண்டனை சட்டத்துக்கே ஒரு தவறான முன்னுதாரணம் ஆயிடும்.
தவறான முன்னுதாரணம் அப்படிங்கிறது
இல்ல இந்த ப்ரொவிஷன் தவறுன்ற நான் ஒரு நீதிமன்றம் வந்து குற்றவாளின்னு முடிவு பண்ணியாச்சுங்க, நீங்க தண்டனை அனுபவிதான் தீரணும்.
இல்ல இல்ல இல்லைங்க, தவறுன்னு சொன்னாலும்
ஒரு நீதிபதியோட பவரை வந்து நீங்க எக்ஸிக்யூட்டிவ்ஸுக்கும் நீங்க எம்பிஸுக்கும் எம்எல்ஏக்கும் அசம்பிளிக்கும் நாடாளுமன்றத்துக்கும் கொடுத்து அவனை வெளில விடுறா அப்படின்னா அதுக்கு எதுக்குங்க ட்ரையலு, எதுக்குங்க கோர்ட்டு, எதுக்குங்க அப்பீலு, எதுக்குங்க? நீங்களே எடுத்துட்டு போயிடலாம். அப்ப நீங்க ஜட்ஜை விட மேலானவர்களா?
iTamil நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நம்முடைய இணைந்திருப்பவர் உச்சநீதிமன்ற வழக்கறிஞர் திரு ஆர் கிருஷ்ணமூர்த்தி அவர்கள். அவரிடம் பல்வேறு கேள்விகள் இருக்கிறது, வாருங்கள் அவரிடம் கேட்போம். வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க?
வணக்கம் வணக்கம். நீங்க எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன் சார்.
பொங்கல் திருநாள் வாழ்த்துக்கள், தமிழ் திருநாள் வாழ்த்துக்கள்.
வாழ்த்துக்கள் உங்களுக்கும் சார். சார், இப்போது குஜராத் கலவரம், அதனை தொடர்ந்து நடந்த வன்முறை சம்பவங்கள் எல்லாமே வந்து மிகப்பெரிய அளவில் இந்தியாவில் ஒரு பெரிய அதிர்வலை ஏற்படுத்தினது. இதில் முக்கியமாக Bilkis Bano அவர்கள் தொடர்பான அந்த பாலியல் பலாத்காரம் தொடர்பான வழக்கு, அதில் வந்து குற்றவாளிகளாக 11 பேர் வந்து கன்விக்ட் ஆக்கப்பட்டாங்க. அதில் அக்யூஸ்ட் ஆனவங்க அந்த 11 பேரை வந்து கிட்டத்தட்ட 17 வருடங்களை கடந்து சிறையில் இருந்தவங்க அப்படிங்கிறனால முன்கூட்டியே விடுதலை செய்யலாம் அப்படின்ற ஒரு உச்சநீதிமன்ற ஒரு உத்தரவு வந்து பிறப்பிக்கப்பட்டு குஜராத் அரசு வந்து ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க கடந்த வருடம். அந்த உத்தரவு செல்லாதே அப்படின்ற ஒரு உத்தரவை வந்து மீண்டும் வந்து உச்சநீதிமன்றம் இப்போ கையில் எடுத்து சொல்லியிருக்கிறாங்க. முதல்ல இந்த உத்தரவை எப்படி பார்க்குறீங்க?
அதாவது கோத்ரா ரயில் எரிப்பு சம்பவத்துக்கு அப்புறம் நடந்த அந்த வன்முறை வெறியாட்டம் அப்படிங்கிறது வந்து யாராலையும் ஜீரணிக்க முடியாது. அதுல வந்து இந்த Bilkis Bano எத்தனையோ பேர் வந்து அதில் வந்து கற்பழிக்கப்பட்டாங்க, பலாத்காரம் செய்யப்பட்டாங்க. Bilkis Bano case மட்டும்தான் வெளியில வந்தது. அதுல 11 பேர் வந்து ஏகப்பட்ட பேரை சேர்த்துருந்தாங்க. 11 பேர் ஃபைனலாக இறுதி அறிக்கையில் குற்றம் சாட்டப்பட்டு இறுதி அறிக்கை ஃபைல் பண்ணாங்க.
குற்றவாளிகளாக
அப்பதான் வந்து உங்களுக்கு சுப்ரீம் கோர்ட்ல வந்து உங்களுக்கு ஒரு வழக்கு தாக்கல் செய்யப்படும் போது இந்த வழக்கு அங்கே நடத்தினா டெஃபினட்டாக வந்து ஃபேர் அண்ட் ஃப்ரீ ஜஸ்டிஸ் கிடைக்காது, ஒரு நேர்மையான விசாரணை எனக்கு நடைபெறாது அப்படிங்கிறதுக்காக அதை வந்து இப்போ ஜெயேந்திர சரஸ்வதி சுவாமிகள் வழக்கு தமிழ்நாட்டிலேருந்து பாண்டிச்சேரிக்கு டிரான்ஸ்ஃபர் பண்ண மாதிரி
ஜெயலலிதா அவர்களுடைய வழக்கு தமிழ்நாட்டிலிருந்து பெங்களூர்லேருந்து டிரான்ஸ்ஃபர்.
அது கர்நாடகா போச்சுங்க. இது உங்களுக்கு அண்டை மாநிலமான பாம்பேக்கு அதை அந்த வழக்கை மாத்துறாங்க. சிபிஐ தான் இந்த நீதிமன்றம் பாம்பேல இந்த வழக்கை நடத்தி மரணதண்டனையே கொடுத்துருக்கணும். ஏன்னா அவ்வளவு ஹைனஸ் கிரைம் இது, கொடூர குற்றம், படு பயங்கர மகா பாதகர்கள் அத்தனை பேருமே. 11 பேரையும் குற்றவாளின்னு ஃபுல் ஃபிளெஜ்டு ட்ரையல் நடத்தி அவங்க 11 பேருக்கும் வக்கீல்லாம் இருந்தாங்கல்ல இல்லையா? வாத பிரதிவாதங்கள்லாம் கேட்டு தான் வந்து ஆயுள் தண்டனை கொடுக்கப்பட்டது. அதை எதிர்த்து அவங்க பாம்பே high court டுக்கு கிரிமினல் அப்பீல் போறாங்க. அப்பீல்ல பெயிலும் கொடுக்கல, பெயிலே கொடுக்கல. அங்க வந்து தண்டனை வந்து உறுதிப்படுத்தப்பட்டது, கன்ஃபார்ம் ஆயிடுச்சு. லோவர் கோர்ட் ஜட்ஜ்மெண்ட்ல தலையிட வேண்டிய எந்த முகாந்திரம் இல்லை, கரெக்டாக தான் கன்விக்ட் பண்ணியிருக்காங்க. மரண தண்டனையே கொடுத்துருக்கணும், ஆனால் அவங்க வந்து ஆயுள் தண்டனை கொடுத்துட்டாங்க. மரண தண்டனை கொடுக்கணும்னு யாரும் பெட்டிஷன் ஃபைல் பண்ணலை. பண்ணியிருந்தா நாங்கள் மரண தண்டனையே மாற்றி என்ஹான்ஸ்மெண்ட் பண்ணியிருப்போம் அப்படிங்கிற மாதிரிலாம் அப்சர்வேஷன் கொடுத்த ஒரு நீதி அரசி.
பிற்காலத்தில் அவங்க தமிழ்நாட்டுக்கே தலைமை நீதிபதியாக வந்த கதையும் உங்களுக்கும் தெரியும், எல்லாருக்கும் தெரியும். அவர்களை வந்து ஒரு சிறிய மாநிலமான மேகாலயாவுக்கு டிரான்ஸ்ஃபர் பண்ணி அவங்க ரிசைன் பண்ணி அவங்க மேலே சிபிஐ வழக்கெல்லாம் ஃபைல் பண்ணி அதுக்கப்புறம் சிபிஐ அவர் மேலே எந்த குற்றம் இல்லைன்னு சொல்லி இப்போ 1 or 2 இயர்ஸ்க்கு முன்னாடி வந்த விஷயங்கள். சுப்ரீம் கோர்ட்டுக்கு போகிறாங்க, அங்கேயும் தள்ளுபடி ஆயிடுது. அதுக்கப்புறம் 72 இந்திய அரசியலமைப்பு சட்டம், அதில் கருணை மனு பாடன் அதுவும் தாக்கல் பண்றாங்க. அந்த கருணை மனு வந்து நிராகரிக்கப்படுகிறது. ஸோ உள்ள போயிடுறான். இப்போ என்ன பண்றான்னா, அதுல ஒருத்தன் 1992ல நம்ம supreme court என்ன சொல்லுது அப்படின்னா, இந்த மாதிரி முன்கூட்டியே விடுதலை செய்யறதுன்னா எப்படி செய்யறது, அதற்கு என்ன வழிகாட்டுதல் நெறிமுறைகள், கைட்லைன்ஸை ஃப்ரேம் பண்றாங்க. ஃப்ரேம் பண்ணி என்ன பண்றாங்க அப்படின்னா, அதுக்கு முன்னாடிலாம் வந்து உங்களுக்கு ரேப், மர்டர் ஃபார் கெயின், அப்புறம் அந்த ஊழல் தடுப்பு சட்டம், SC/SC act, இந்த மாதிரி சில குற்றங்களுக்கெல்லாம் வந்து ரெமிஷன் அப்படிங்கிறது கிடையாது. ஆனால் 1992ல வந்த ஜட்ஜ்மெண்ட்ஸும் பிற்காலத்தில் அதுக்கப்புறம் அந்த supreme court ஜட்ஜ்மெண்ட்ஸும் அது என்ன இல்லை என்ன பயாஸ் என்ன இருக்குது, டிஸ்கிரிமினேஷன் இருக்குது, இவனுக்கு கொடுக்கூடாது அவனுக்கு கொடுக்கூடாது, எல்லாருக்குமே நீ கொடுக்குறதா இருந்தா அப்படின்னு ஒரு கைட்லைன்ஸ் கொடுக்குறாங்க. அதை பேஸ் பண்ணி எங்களை வந்து முன்கூட்டியே விடுதலை பண்ணுங்க அப்படின்னு ஒரு பெட்டிஷனை ஃபைல் பண்ணுறான். 11 பேரில் ஒருத்தர். அப்போ நம்ம ஆனரபிள் supreme court நீதியரசர், அங்கே எல்லாமே டிவிஷன் பெஞ்ச் தான் மெயினாகவே, 2 நீதியரசர்கள் கொண்ட டிவிஷன் பெஞ்ச் என்ன பண்ணுறாங்கன்னா, குஜராத் அரசு இதை பரிசீலிக்கலாம். நல்லா கேட்டுங்க. அப்போ வந்து ஸ்டேட் நோட்டீஸ் எல்லாம் போகுது, ஸ்டேட்டுக்கும் அப்பியர் ஆகிறாங்க, இவங்களுக்கும் அப்பியர் ஆகிறாங்க. அந்த ஆனரபிள் ஜட்ஜஸ் பரிசீலிக்கலான்னு ஒரு உத்தரவை கொடுத்ததுனால தான் குஜராத் கவர்மெண்ட் அவசர அவசரமாக பரிசீலித்து இண்டிபெண்டன்ஸ் டேன்னு நினைக்கிறேன் ஒரு டேல வந்து ரிலீஸ் பண்ணிடுறாங்க. ரிலீஸ் பண்ணதுக்கு அப்புறம் என்னன்னா, ஒரு பர்டிகுலர் ஒரு சார்பான கட்சியினர் என்ன பண்றாங்கன்னா, அரசியல் கட்சியினர் அவங்கள மாலை மரியாதையெல்லாம் போட்டு பெரிய பட்டாசெல்லாம் வெடிச்சு ஸ்வீட்லாம் கொடுத்து ஒரு பெரிய பயங்கரமான படுபாத குற்றவாளிகள்.
கொண்டாடி ஸ்வீட்லாம் கொடுத்து
அதுதான் வந்து இந்தியா பூரா ஒரு பெரிய ஷாக் ஆச்சு. இப்போ இந்தியா பூரா என்னடா அது ஒரு படுபாதக குற்றவாளிகளை போய் விடுதலை பண்றாங்க, ரெமிஷன் கொடுத்து அரசுடைய இயந்திரத்தை பயன்படுத்தி அவனுக்கு போய் மான மரியாதை போட்டு ஸ்வீட்லாம் கொடுக்குறாங்க, யாருக்குமே வயித்தெரிச்சல் வரும்.
சாதாரண குற்றம் கிடையாது. அப்போ அதை எதிர்த்து வந்து பல மனுக்கள் பில்கிஸ் பானு உட்பட சுப்ரீம் கோர்ட்டில் ஆர்டிக்கல் 32ல தான் அங்கே தாக்கல் பண்ண முடியும். 32 ஆர்டிக்கல் அரசியல் சட்டத்தில் எங்கள் உரிமை பாதிக்கப்படுகிறது, அடிப்படை உரிமை ஆர்டிக்கல் 21 பாதிக்கப்படுகிறது அப்படின்னு இந்த உத்தரவை ரத்து பண்ணணும்னு பெட்டிஷன்லாம் போடுறாங்க. அக்டோபர் மாதம் இதுலேயும் வாத பிரதிவாதங்கள்லாம் முடிஞ்சு ரிசர்வ்டு ஃபார் ஜட்ஜ்மெண்ட் நேற்று ஜட்ஜ்மெண்ட் பிறப்பிக்கப்பட்டது. இதில் வந்த இஷ்யூஸ் என்ன அப்படின்னா, நம்பர் 1, 100 பேஜஸ்க்கு உண்டான ஜட்ஜ்மெண்ட்ஸ் இது. பல விஷயங்களை வந்து நீதியரசி honourable her lordship Mrs justice PV Nagarathna, அடுத்து இந்தியாவின் தலைமை நீதிபதி, முதல் பெண் தலைமை நீதிபதி ரோல் இருக்கிறவங்க, and honourable his lordship Mrs justice Ujjal Bhuyan அமர்வுல வருது. ஃபர்ஸ்ட் பாயிண்ட், நிறைய நான் டிஸ்கஸ் பண்ணியிருக்கோம், ஆனால் அந்த மெரிட்டுக்குள்ள நாங்கள் போக விரும்பலை. எங்களுக்கு கிடைச்ச ஒரே ஒரு இல்லீகாலிட்டி என்ன அப்படின்னா, ட்ரையல் நடந்தது மகாராஷ்டிரா, தண்டனை கொடுக்கப்பட்டது மகாராஷ்டிரா மாவட்ட நீதிமன்றம், அந்தஸ்துடைய நீதிமன்றம், தண்டனை உறுதி செய்யப்பட்டது மகாராஷ்டிரா high court இல்லையா? அப்ப அப்ராப்ரியேட் கவர்மெண்ட்டுங்கிறது என்ன? நாங்க அந்த விஷயத்துக்குள்ள வரோம். அதான் பல நம்ம இன்டர்வியூல வந்து டிஸ்கஸ் பண்றது என்னன்னா, குற்றவாளிகள் வந்து ஒரு கிரைமை கமிட் பண்ணும்போது தடயத்தை, ஏதாவது ஒரு தடயத்தை, ஒரு எவிடன்ஸை விட்டு போடுவான்னு நம்ம சொல்லுவோம். அதே மாதிரி போலீஸ்காரங்க சார்ஜ் ஷீட் போடும்போது ஏதாவது ஒரு ஓட்டையை விட்டு போடுவாங்கன்னு நாங்க சொல்லுவோம். அந்த லூப் ஹோல், அந்த லாக்குனா, அதுதான் question of law, substantial question of law. இதில் நாங்கள் வேற எதுக்குமே போகலை. குற்றவியல் நடைமுறை சட்டம் மெயின். இதுல வந்து தீர்மானிக்கப்பட்ட விஷயம் ஒரே ஒரு பிரிவு தாங்க, 432 சப்கிளாஸ் 7 சப்கிளாஸ் பி. இதான் இந்த 432 7 பில அப்ராபரியேட் கவர்மெண்ட் எது வந்து சரியான அரசாங்கம். இந்த எது சரியான அரசாங்கம் அப்படிங்கிறது தேவேந்திர சிங் புல்லார் ஜட்ஜ்மெண்ட்ல honourable former chief justice of India and former governor of Kerala his lordship mister justice P Sathasivam அவர்கள் ரூல் பண்ணியிருக்காங்க, அவர் தலைமையிலான அமர்வு. அதுக்கப்புறம் சப்சிக்வெண்ட்டாக வந்த ஜட்ஜ்மெண்ட்லேயும் அது வந்து உறுதியாயிருக்கு. பேரறிவாளன் விடுதலையிலையும் அப்ராப்ரியேட் கவர்மெண்ட் யாருங்கிறது உறுதியாச்சு. அவங்க சென்ட்ரல் கவர்மெண்ட் தான், சிபிஐ தான் வழக்கு போட்டாங்க. அதனால தமிழக அரசு வந்து தீர்மானம் நிறைவேற்றுவதற்கு காம்பிடன்ஸ் கிடையாது, தமிழ்நாடு அரசு ரெமிஷன் கொடுக்க முடியாதுங்கிறது தான் அவங்களுடைய வாதம். அப்ப 432 ஏடிபியில் அப்ராப்ரியேட் கவர்மெண்ட் அப்படிங்கிறது ஏற்கனவே வந்து ரூல் பண்ணியாச்சு, செட்டில்டு மேட்டர் அது. ஆனா இந்த வழக்கில் இவங்க என்ன சொல்றாங்கன்னா, இரண்டு நீதியரசர்கள் அப்ராப்ரியேட் கவர்மெண்ட், சரியான கவர்மெண்ட் வந்து மகாராஷ்டிரா தான். மகாராஷ்டிரா வந்து இவங்களுடைய மனுவை பரிசீலித்து முன்கூட்டியே விடுதலை பண்ணியிருந்தா நாங்க தலையிடுறதுக்கு முகாந்திரமே கிடையாது. ஆனா குஜராத் கவர்மெண்ட் வந்து மகாராஷ்டிரா கவர்மெண்ட்டுடைய அதிகாரத்தை அபகரித்து, அதோட பாருங்க, அபகரித்து ரூல் ஆஃப் லாவை மீறி தெரிந்தும் குஜராத் கவர்மெண்ட்டுக்கு வந்து தெரிஞ்சிருக்கு, நாங்க வந்து அப்ராப்ரியேட் கவர்மெண்ட் தெரிஞ்சிருக்கு, அவங்க ரெவியூ கூட போடலை, சீராய்வு மனு கூட வந்து அவங்க தாக்கல் பண்ணல, அவங்க பவர்ஸை வந்து அபகரித்து இந்த உத்தரவு பிறப்பிச்சிருக்காங்க. இது ஒரு grotesque and diabolical crime against women. அந்த வேர்டு தான் வி நாகரத்னா நீதியரசி அவர்கள் சொன்ன வார்த்தை, grotesque and diabolical crime against women, against society. இந்த கொடூர குற்றவாளிகளை வந்து விடுவிச்சிருக்காங்க, கம்யூனலி ஹேட்ரட் அப்படிங்கிறத பார்க்கும் பொழுது எங்களால் ஏற்றுக்கொள்ள முடியாது. மற்ற விஷயங்கள் நாங்கள் வந்து டிஸ்கஸ் பண்ண விரும்பலை. இந்த டெக்னிக்கல் பாயிண்ட்ல குஜராத்துடைய முன்கூட்டியே விடுதலை செய்த உத்தரவு வந்து நாங்கள் ரத்து பண்ணிடுறோம். 2 வாரத்துக்குள்ள அவங்க வந்து மறுபடியும் ஜெயிலுக்கு போயிடணும். நீங்கள் ரெவ்யூ போட்டாலும் சரி, ஃபைல் பண்ணாலும் சரி, 2 வீக்ஸ் தான் டைம், ஜெயிலுக்கு போயிடணும். ஆனால் மறுபடியும் நீங்கள் மகாராஷ்டிரா கவர்மெண்ட்டுக்கு வந்து நீங்கள் முன்கூட்டியே எங்களை விடுதலை செய்யுங்கன்னு மனுவை தாக்கல் பண்ணுறதை நாங்கள் தடுக்க முடியாது. அதை நீங்கள் தாக்கல் பண்ணுங்க.
இந்த ரோல் வந்து மகாராஷ்டிராவுக்கு தான் இருக்கு அப்படின்ற விஷயத்தை கோட் பண்ணி தான் சொல்லியிருக்கிறாங்க.
ஆமா, அங்க அவங்க முடிவு பண்ணிட்டு போட்டோம். இப்போதைக்கு வந்து குஜராத் அரசு பிறப்பித்த இந்த உத்தரவு செல்லாது. குஜராத் அரசு உத்தரவை பிறப்பிப்பதற்கு தகுதி இல்லை, இன்காம்பிடன்ட்னே சொல்லிட்டாங்க. அதான் இந்த வழக்கு. பட் இந்த வழக்கை பொறுத்த வரைக்கும் எல்லாருடைய மத்தியிலையும் மெத்த படித்தவர்களாக இருந்தாலும் சரி, அண்ட் லேமேனா இருந்தாலும், எங்க வழக்கறிஞர் சமுதாயமா இருந்தாலும் சரி, ஏன்னா உத்தரவோட என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா, குஜராத் அரசு இந்த முன்கூட்டியே விடுதலை கோரிய மனுவை பரிசீலிக்க சொல்லி இதே ஆனரபிள் supreme court தான் வந்து உத்தரவு பிறப்பிக்கிறாங்க. அந்த உத்தரவு கோஆர்டினேட் பெஞ்ச், 2 நீதியரசர்கள் கொண்ட உத்தரவை 2 நீதியரசர்கள் வந்து ரத்து பண்ணியிருக்காங்க இந்த ஜட்ஜ்மெண்ட்ல. அது ரத்து பண்ண முடியுமா? கோஆர்டினேட் பெஞ்சுடைய ஜட்ஜ்மெண்ட் இரு நீதியரசர்கள் ரத்து செய்ய முடியுமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா, Supreme Court rules 1966 read with 2013 பிரகாரம் அந்த ஜட்ஜ்மெண்ட் இவர்கள் ரத்து செய்தது சரியா தவறாங்கிறது பல ஆயிரக்கணக்கான டாலர் கொஸ்டின் அது.
இல்லை, அப்படி ஒரு பாசிபிலிட்டி இருக்கா? அவன் ஏற்கனவே அது மாதிரி ஒரு 2 நீதிபதிகள் கொண்ட அந்த உத்தரவு அப்படிங்கிறது, அந்த ஜட்ஜ்மெண்ட்டை மீண்டும் வந்து இது செல்லாது அப்படிங்கிறதுக்கான சட்ட ரீதியான ஏதாவது பாயிண்ட்ஸ் இருக்கா? அந்த
ரீகால் பண்ணலாம், நீங்க ஓவர் ரூல் பண்ண முடியாது. ரீகால் அப்படிங்கிறது வேற. அந்த ஆர்டர் நீங்க திரும்ப பெறலாம். ரத்து பண்ணணும், ஓவர் ரூல் பண்ணணும், நீங்க அடுத்த அமர்வு கொண்டு போய் தான் ரத்து பண்ண முடியும். ரீகால் பண்ணலாம். ரீகால் பண்ண நிகழ்வுகள் நிறைய இருக்கு. ஸோ அது ஒரு பெரிய கொஸ்டின் இந்த ஜட்ஜ்மெண்ட்ல எழுகிறது. ஆனால் அவங்க மறுபடியும் மகாராஷ்டிரா கவர்மெண்ட்ல போய் எங்களை விடுதலை பண்ணுங்க முன்கூட்டியே அப்படின்னு பல முன் தீர்ப்புகளையும் முன் அக்கரன்சஸையும் சொல்லி பெட்டிஷன் கொடுக்கறதுக்கு வாய்ப்பு நிறைய இருக்கு. அந்த கவர்மெண்ட் என்ன பண்ணுவாங்கன்னு நமக்கு தெரியாது.
இப்போ இந்த விஷயத்தை பொறுத்த வரைக்கும் வந்து
ஆனால் என்னை பொறுத்த வரைக்கும் இவங்கெல்லாம் பயங்கரமான கொடூர குற்றவாளிகள், சமுதாயத்துக்கே threat. They are all the threat to society. So இவங்களெல்லாம் முன்கூட்டியே விடுதலை பண்ணாங்க அப்படின்னா இது வந்து நம்ம இந்திய தண்டனை சட்டத்துக்கே ஒரு தவறான முன்னுதாரணம் ஆயிடும்.
தவறான முன்னுதாரணம் அப்படிங்கிறது.
அதுக்கப்புறம் மற்றவங்களுக்கு ஒரு எம்போல்டன் ஆயிரும். என்ன வேணாலும் நம்ம பண்ணலாம், ஏதோ ஒரு ஆட்சி வருது, அந்த கவர்மெண்ட் நம்ம வந்து சப்போர்ட்டாக இருக்கும், அந்த கவர்மெண்ட் வரும்போது ஏதோ ஒரு பிறந்த நாள்லையோ குடியரசு தினத்திலேயோ இல்லை இண்டிபெண்டன்ஸ் டேலையோ விடுதலை பண்ணிடுவாங்க அப்படின்னு எம்போல்டன் ஆயிட்டாங்க அப்படின்னா ஹைனஸ் கிரைம் எல்லாம் செய்வதற்கு ஒரு அசாத்தியமான தைரியம் வந்துடும். சமுதாயத்தை மட்டும் கருத்தில் கொண்டு இது ஒரு பெரிய Bilkis Bano மட்டும் கிடையாது, பெண்ணுக்கு கிடைத்த பயங்கரமான ஒரு, அதாவது வந்து காட்டுமிராண்டித்தனமான ஒரு கொடூரம் அப்படின்னு நினைச்சு அதை மைண்ட் அப்ளை பண்ணி கன்சிடர் பண்ணணும்.
இப்போ இந்த ஜட்ஜ்மெண்ட்டை பொறுத்த வரைக்கும் வந்து ஒரு விஷயத்தை வந்து அவங்க சொல்லி தான் இந்த விஷயத்தை வந்து அதாவது இந்த உத்தரவு வந்து செல்லாது அப்படின்னு சொல்லி ஜட்ஜ்மெண்ட் கொடுத்துருக்குறாங்க. இதில் வந்து இதை பேஸ் பண்ணி இப்போ குஜராத் அரசு கொடுத்த அந்த அந்த முன்விடுதலை அப்படிங்கிறது செல்லாது அப்படின்ற ஒரு விஷயத்தை வந்து இன்றைக்கி பிரதானமாக எடுத்து வச்சாலும் கூட, இன்னொரு பக்கம் மகாராஷ்டிரா அரசு இது தொடர்பாக நடவடிக்கை எடுக்கலாம் அப்படின்ற ஒரு புள்ளியை வச்சு தான் அவங்க சொல்லியிருக்கிறாங்க
ஆமா, அப்ரோப்ரியேட் கவர்மெண்ட் வந்து குஜராத் கிடையாது, மகாராஷ்டிரா தான் அப்படின்ட்டாங்க.
அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க.
ஆனா நான் என்னை பொறுத்த வரைக்கும் நான் என்ன ஒன்று சொல்றேன் கேட்டுங்களேன். இது வந்து இந்த மாதிரி பவர்ஸை வந்து குற்றவியல் நடைமுறை சட்டத்துல வந்து திணிக்கப்பட்டதே தவறுன்னு நான் சொல்றேன். ஏன்னா இப்ப ஒரு நீதிபதி அவரும் ஒரு லா முடிச்சு, ஏன்னா இன்னைக்கு அரசியல்வாதிகளான தலைவர்களுக்கும் மற்றவர்களுக்கு தான் தகுதி கிடையாது. அதான் டாக்டர் அம்பேத்கர் தலைமையிலான கான்ஸ்டியூன் அசம்பிளி கொடுத்த தீர்ப்பே தானே, அவங்களுடைய டிராஃப்டே தானே.
யாருக்கு எந்த தகுதியும் தேவை வேண்டாம், யார் வேணாலும் நீங்க உச்சாணி கொம்புல போய் உட்காந்துக்கலாம், நான் எதுவும் சொல்ல விரும்பல. ஆனா வக்கீல் அப்படின்னா லா வேணும், ஜட்ஜுன்னா எக்ஸாம் எழுதணும், இல்லை கலேஜியம் ரெக்கமெண்ட் பண்ணணும், டாக்டர்னா எம்பிபிஎஸ், இந்த மாதிரி தான் இருக்கு உங்களுக்கு. அப்ப ஒரு ஜட்ஜு அவர் வந்து விசாரணை நடத்தி தீர்ப்பு கொடுக்குறாரு, மேல்முறையீடு போறீங்க, அங்க இருக்கிற ஜட்ஜு அவருக்கு உண்டான அதிகாரத்தை பயன்படுத்தி தண்டனையை கன்ஃபார்ம் பண்றாரு. நீங்க படார்னு என்ன பண்றீங்க? எக்ஸிக்யூட்டிவ், லெஜிஸ்லேச்சர், ஒரு சட்டசபையில தீர்மானத்தை நிறைவேற்றுறீங்க இல்லையா? இவனை வந்து நீங்க இந்த பிறந்த நாள்லையோ விடுதலை நாள்லையோ சுதந்திரத்திலேயோ நீங்க குற்றவாளிகளை விடுதலை பண்ணுங்கன்னு அதிகாரத்தை உங்களுக்கு கொடுத்தா இதுக்கு பேர் எக்ஸ்ட்ரா ஜுடிஷியல் ட்ரையல் ஆயிடாது. நான் உங்களுக்கு கேட்கிறேன்.
இல்லைப்பா, இது வந்து
இல்ல, இந்த ப்ரொவிஷன் தவறுன்ற நான் ஒரு நீதிமன்றம் வந்து குற்றவாளின்னு முடிவு பண்ணியாச்சுங்க, நீங்க தண்டனை அனுபவிதான் தீரணும்.
இல்லை இல்லை இல்லைங்க, தவறுன்னு சொன்னாலும்
அப்ப ஒரு நீதிபதியோட பவரை வந்து நீங்க எக்ஸிக்யூட்டிவ்ஸுக்கும் நீங்க எம்பிஸுக்கும் எம்எல்ஏக்கும் அசம்பிளிக்கும் நாடாளுமன்றத்துக்கும் கொடுத்து அவனை வெளில விடுறா அப்படின்னா அதுக்கு எதுக்குங்க ட்ரையலு, எதுக்குங்க கோர்ட்டு, எதுக்குங்க அப்பீலு, எதுக்குங்க? நீங்களே எடுத்துட்டு போயிடலாம். அப்ப நீங்க ஜட்ஜை விட மேலானவர்களா?
பொதுவாகவே சொல்கிறேன், இதே மாதிரியான லைஃப் சென்டென்ஸ் வழக்குகளில் பல வழக்குகளில் வந்து ஆயுள் தண்டனை கைதிகள் வெளியிட்டிருக்கிறாங்க. இங்கே தமிழ்நாட்டையும் வந்து நடந்திருக்குது. இப்போ இந்த விஷயத்தை பொறுத்த வரைக்கும் வந்து தண்டனை அப்படிங்கிறது அவன் தப்பை உணர்ந்து அதிலிருந்து இதுக்கப்புறம் அதை செய்யக்கூடாது, அவனுடைய நன்னடத்தை அடிப்படையில் வந்து ஆயுள் தண்டனை கைதிகளுக்கு பலருக்கும் வந்து ரிலீஸ் பண்ணியிருக்கிறாங்க. பலரையும் வந்து இது மாதிரி விடுதலை பண்ணியிருக்கிறாங்க.
இல்ல, அதுதானே பேரறிவாளன்லயே என்ன சொல்றாங்க அவர் வேற எல் நாகேஸ்வர ராவ் நீதியரசர் என்ன சொன்னார் ஜட்ஜு, நான் எதுக்கும் போக விரும்பலைங்க.
பேரறிவாளன் விவகாரத்துலேயும் அதே மாதிரி இருந்தது.
அவர் படிச்சிருக்காரு, ஜெயிலில் போய் படிச்சிருக்காரு, நன்னடத்தை இருக்கு, நல்ல கான்டாக்ட் இருக்கு, 20 வருஷம் வேற இருந்துட்டார், நான் ரிலீஸ் பண்றேன் அப்படின்ட்டார். வேற எதுவும் அவர் சொல்லலை. அது இதை விட கொடூர குற்றம். ஒரு பிரதம மந்திரியே வந்து தமிழ்நாட்டில் அசாசினேட் பண்ண குற்றம் அது. ஒரு கால் நல்ல வேளை அந்த ஹானரபிள் பெஞ்சில் ஹானரபிள் ஹர் லார்ட்ஷிப் பிவி நாகரத்னா நீதியரசர் இருந்தான்னு வச்சுங்க, திரும்பி இருக்குமோ என்னமோ, டேர்ன் ஆயிருக்குமோ என்னமோ எனக்கு தெரியாது. பேரறிவாளன் வெளில வந்திருப்பாரா இல்லைன்னு சொல்ல முடியாது. ஏன்னா ஒவ்வொரு ஜட்ஜோட வியூ. இப்போ நான் சொல்றேன்ல, என்னோட வியூ என்ன சொல்றேன், ஏயா ட்ரையல் நடத்துற, தண்டனை நாங்கள் கொடுத்துட்றோம், நீதிபதிகள் கொடுத்துட்றோம், நாங்கள் நீதித்துறை கொடுத்துருது, நீதிபதிகள் கொடுத்துட்றாங்க, வக்கீல நாங்கள் வாதாடுறோம், நீங்களும் வாதாடுறீங்க. அதுக்கப்புறம் வந்து நீங்கள் ஒரு தீர்மானத்தை போட்டு ஏதோ ஒன்றை பண்ணி நீங்கள் வெளில விடுறீங்க அப்படின்னா அந்த 432(7)(b) பிரிவே வந்து இருக்கக்கூடாது. ஏன் அப்படின்னா இதுக்கு பேர் வந்து extra judicial trial, extra judicial judgment. அப்ப நீங்க நீதிபதிக்கு மேல ஆயிடுறீங்கல்ல,
இல்லை, அப்படிதான் சட்டத்திட்டங்களுடைய
அது இருக்கக்கூடாதுன்ற. ஏன்னா கொடூரமான குற்றவாளிகள்லாம் இப்ப ஒண்ணுமே இல்லை. இப்ப தமிழ்நாட்டில் வச்சுங்க நீங்க தர்மபுரி வழக்கு, யாரும் மறுக்க முடியாது. தர்மபுரி வழக்கு இல்லையா?
மாணவிகள் பஸ் எரிவுக்கு பஸ்ஸில் உயிரோடு
அப்பாவி ஏதோ ஒரு தலைவிங்க, ஏதோ ஒரு ஜட்ஜ்மெண்ட்டுங்க, நீ எதையோ ஒன்று பண்ணிட்டு போ. அதுக்காக விவசாய கல்லூரி கோவை அக்ரிகல்ச்சரல் யூனிவர்சிட்டி ஸ்டூடெண்ட்ஸ் வந்து எரிக்கிறீங்க இல்லையா? ட்ரையல் நடந்தது, supreme court வரையும் போய் நம்ம உச்சநீதிமன்றம் வரையும் வந்து சுப்ரீம் கோர்ட்டில் எல்லா பெட்டிஷனும் உங்களுக்கு டிஸ்மிஸ் ஆயிடுச்சு. திடீர்னு ஒரு நாள் வெளில வந்துட்டாங்கல்ல. இந்த ஜட்ஜ்மெண்ட் எடுத்துட்டு ஒரு கால் அந்த பாதிக்கப்பட்ட மாணவிகளுடைய பேரண்ட்ஸ் சுப்ரீம் கோர்ட்டுக்கு போனாங்கன்னா மறுபடியும் அவங்க உள்ள போறதுக்கு வாய்ப்பு இருக்கு,
இப்போ உச்சநீதிமன்றத்துடைய இப்போ இந்த உத்தரவை வச்சு பேஸ் பண்ணி போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படிங்கிறது
வாய்ப்பு இருக்கு. அதே மாதிரி 432(7B வந்து அப்ராப்ரியேட் கவர்மெண்ட் யாருன்ட்டாங்க அப்படின்ட்டாங்க. அப்ப பேரறிவாளன் வழக்கில் அப்ராப்ரியேட் கவர்மெண்ட் எது? சென்ட்ரல் கவர்மெண்ட் ஆயிடுது இல்ல. ராஜீவ்காந்தி வழக்கு விசாரிச்சது யாரு? சிபிஐ தானே.
சிபிஐ தான் விசாரிச்சாங்க.
சிபிஐ தமிழ்நாடு இல்ல. இந்த அப்ராப்ரியேட் கவர்மெண்ட் பிரச்சனை தான் இவங்க வெளில வந்தாங்க. அதனால இந்த ஜட்ஜ்மெண்ட்டே வந்து பல சட்ட வினாக்களை எழுப்புது. ஆனா இருந்தாலும் நமக்கு என்ன ஒரு பெரிய ஒரு லீகல் சாட்டிஸ்ஃபேக்ஷன் அப்படின்னா, கொடூரமான குற்றவாளிகளை இவங்க விடுதலை முன்கூட்டியே விடுதலை பண்ணது சரியில்லை, இது டயபாலிக்கல் அண்ட் குரோட்டஸ்கியூ கிரைம் சொன்னாங்க பாருங்க. அந்த ஒரு வகையில மட்டும்தான் நம்ம வந்து திருப்தி அடைகிறோம். பட் சட்ட வினாக்கள் நிறைய இதுல இருக்கு.
இப்போ இந்த வழக்கை பொறுத்த வரைக்கும் வந்து நீங்கள் சொல்வது மாதிரி நீங்கள் அந்த தருமபுரி பஸ் எரிப்பு சம்பவம், இந்த சம்பவத்தில் ஆயுள் கைதிகளாக இருந்தவர்கள் முன்கூட்டியே விடுதலை செய்யப்பட்டாங்க. அவங்க இதை பேஸ் பண்ணி வருவாங்க அப்படின்றப்போ இது எந்த வகையில் சரியாக இருக்கு? ஏன்னா வழக்கு நடந்தது தமிழ்நாட்டில் தான் நடந்துச்சு, தமிழ்நாடு அரசு தான் அதற்கான விடுதலையும் வந்து அறிவிச்சாங்க, தமிழ்நாடு அரசின் கீழே தான் வந்துச்சு. ஆனால் இந்த வழக்கினுடைய சாராம்சம் அப்படிங்கிறது bilkis Bano அவர்களுடைய வழக்கு மகாராஷ்டிராவில் நடந்துச்சு. மகாராஷ்டிரா அரசு தான் இது தொடர்பாக நடவடிக்கை எடுக்கணுங்கிற விஷயத்த அங்கே புள்ளி வச்சு தானே சொல்லியிருக்கிறாங்க. அப்போ அவங்க வெறுமனே வந்து குஜராத் அரசு செஞ்சது தவறு அப்படின்னு சொல்லிட்டு இன்னைக்கு ஒட்டுமொத்தமாக ரிலீஸ் பண்ணல இல்லை.
100 பக்க ஜட்ஜ்மெண்ட்ல அப்ராப்ரியேட் கவர்மெண்ட் 432(7B 10 வரையில 8 போயிருக்கலாம். அவங்க இந்த வழக்குடைய தன்மையையும் வழக்குடைய தீவிரத்தையும் கொடூரத்தையும் எல்லாத்தையுமே சொல்லியிருக்காங்க. கிரைம் எகெயின்ஸ்ட் விமனுக்கு ரெமிஷன் கொடுக்கணுமான்னு கேள்வி கேட்டிருக்காங்க. அதை உத்தரவா போடல. ஒரு ஹைரஸ் கிரைம் எகெயின்ஸ்ட் விமன் அவங்களுக்கு தண்டனையை ரெடக்ஷன் பண்ணணுமா, தண்டனையை ரெமிஷன் பண்ணணுமா, அதை வந்து கம்மி பண்ணணுமான்னு கேள்வி எழுப்பியிருக்காங்க. ஸோ அப்ராபரியேட் கவர்மெண்ட்டுக்கும் போது தமிழ்நாடு கவர்மெண்ட் அந்த டெக்னிக்கல் பயன் நம்ம போக முடியாது. ஆனால் வழக்கின் தீவிரத்தை உணர்ந்து இது வந்து மாணவிகளுக்கு எதிரான கொடுமையான குற்றம், கொடூரமான குற்றவாளிகள்ங்கிற கான்செப்ட், அந்த அப்சர்வேஷன் இருக்கு பாருங்க. கிட்டத்தட்ட நீங்க பார்த்தீங்கன்னா 54 பக்கத்துலேருந்து 87 பக்கம் வரைக்கும் இதை பத்தி டிஸ்கஸ் பண்ணியிருக்காங்க ஜட்ஜ்மெண்ட்ல. அதை எடுத்துட்டு நம்ம போய் கேட்கலாம். பெட்டிஷன் போடுறது தவறு கிடையாது. கொடூரமான குற்றவாளியை விடுவிச்சிருக்காங்க, இது நியாயமா அப்படின்னு போய் நம்ம கேட்கறதுல என்ன தப்பு இருக்காது. supreme court முடிவு பண்ணிக்கிட்டோம்.
நிச்சயமாக சார், பல்வேறு கேள்விகளுக்கு ரொம்பவே தெளிவாக பதில் சொன்னீங்க. எங்களுடைய அரங்கிற்கு வந்து நேர்காணல் அளித்ததற்கு மிக்க நன்றி.
வணக்கம்.